ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான சுவையில் அவல் லெமன் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துலாம். கருவேப்பிலை சிறிதளவு, ஒரு 10 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு 3, கொத்தமல்லி தழை சிறிதளவு, வேர்க்கடலை அரை கப்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ ஒரு கப்பு அவல் எடுத்துக்கோங்க. அதை நல்லா 2-3 வாட்டி கழுவி அப்படியே தண்ணி எடுத்துட்டு ஒரு பக்கமாக வச்சுருங்க. இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மாவு இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி அவலில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களும் பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி செய்யணும்னு தோணும். இப்போ இந்த தண்ணியை நாம் இருத்துட்டு அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இப்போ அரை பழம் எலுமிச்சை பழமும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வேர்க்கடலையை ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுப்பட்டதும் ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாதிரி ஒரு கப்பில் எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே எண்ணெயில் நாம் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாமே நாம் வறுத்து எடுத்து வறுத்துக்கலாம். இப்போ கடுகு சீரகமும் பொரிஞ்சதும் நாம் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா கருத்துரும். இப்போ இதுலேயே நாம் எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதுலேயே அறுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலையும் இதோடு சிறிதளவு சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வந்து வெங்காயம் ரொம்ப வதங்கணுன்றது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். அதுவும் போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ இதுலேயே நாம் வறுத்த வேர்க்கடலையும் நாம் சேர்த்துக்கலாம்.
அதுவும் ரெண்டு வதக்கு வதக்கிட்டு இப்போது நாம் எடுத்து வச்சிருக்கிற அவலும் நாம் சேர்த்துக்கலாம். அவலில் தண்ணி இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவு இருத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம அவல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நிறைய செய்யணுன்னா அதுக்கேற்ற மாதிரி இதுவே டபுளாக சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய தோணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையும் இதுலேயே நாம் சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு கலக்கிட்டு அடுப்பை நாம் நிறுத்திடலாம். இப்போ நம்ம எலுமிச்சை பழத்தை அடுப்பு நிறுத்தின பிறகு தான் நாம் அதை சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அடுப்பை நிறுத்திட்டு இப்போ நாம் எடுத்து வச்சிருக்கிற எலுமிச்சை சாறை இதில் நாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ சுவையான அவல் லெமன் ரைஸ் ரெடி. நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்யணும்னு தோணும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.